காதல் என்பது காலத்தை வென்று நிற்கும் உணர்ச்சி. ஆனால் அதனை வெளிப்படுத்தும் முறை ஒவ்வொரு தலைமுறையிலும் முற்றிலும் மாறிவிட்டது. முன்பு ஒரு காலத்தில் மடலேறுதல் என்பதன் துணிச்சலான வெளிப்பாடும் இன்றைய சமூக ஊடக காதல் போஸ்டுகளும் அதற்கு குறியீடுகள். மடலேறுதல் என்பது சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் ஒரு அரிய காதல் சடங்காகும். காதலுக்காக தன் உயிரையும் அர்ப்பணிக்க தயங்காத சங்ககாலத் தலைவன் தன் காதலை வெளிப்படுத்த இந்த முறையை பயின்றார். இதில் மடல் என்பது பனைமரத்தின் அகன்ற இலையை அடிப்படையாகக் கொண்டு செய்யப்பட்ட குதிரை வடிவம். மடலேறிய தலைவன் தன் மேனியில் சாம்பலை பூசிக்கொண்டு யாரும் சூடாத எருக்கு மலர்களை சூடுவான். கையில் காதலியின் ஓவியம் வைத்திருப்பான். பனைமடல் குதிரை மீது ஏறி ஊரின் நான்கு பக்க சந்திகளிலும் காதலியின் பெயரை முழங்கிவிடுவான். இந்த செயலால் தலைவனின் துயரம் ஊரார் அறியப்படும். சமூகத்தில் உள்ளவர்கள் அவனின் காதலுக்காக மத்தியில் பேசி தலைவியை அவனுடன் சேர்க்க உதவுவர். மடலேறுதலில் நாணம், வெட்கம் மற்றும் சமூக அழுத்தங்களை மீறி நடக்கும் காதல் போராட்டம் உள்ளது. இது பெரும்பாலும் ஆண்கள் செய்த ஒரு செயல். சங்க இலக்கியங்களில் பெண்கள் மடலேறியதற்கான பதிவு இல்லை. தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் விரும்பியும் பெற்றோர் மறுக்கும் சமயத்தில் இது நிகழும். திருக்குறள் இதனை அழகாக விவரிக்கிறது. நானொடு நல்லாண்மை பண்ணுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல் நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. மடலேறுதல் காதலின் உச்ச துணிச்சலின் சின்னமாகவும் காதலின் வெற்றி சாத்தியமான அரிய வழியாகவும் பார்க்கப்படுகிறது. இன்றைய தலைமுறையில் காதலின் வெளிப்பாடு முற்றிலும் மாறிவிட்டது. தலைவன் மேனியில் சாம்பல் பூச வேண்டிய அவசியமில்லை. இப்போது ஒரு காதலர் தமது உணர்ச்சிகளை பகிர Facebookல் ஒரு அழகான ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் போதும். Instagram-இல் புகைப்படத்துடன் லவ் ஆஃப் my life போன்ற ஹேஷ்டேகளும் போதும். கவர்ச்சிகரமான கேப்ஷன்களும் மிம்களும் காதலின் வெளிப்பாட்டாகிவிட்டன. இதனால் உலகம் முழுவதும் காதலின் முதல் அறிவிப்பு மிக விரைவாக பரவுகிறது. முற்காலத்தில் நாணத்தினை விடுத்து மடலூர்ந்தனர் காதலர். இக்காலத்தில் துணிவோடு படவடிவங்களை பதிவிடுகின்றனர். காலப்போக்கு மாறுகின்றது, காதல் வெளிப்பாட்டு முறைமைகளும் மாறுகின்றன. ஆயினும் காதல் உணர்வின் வலிமை மட்டும் என்றும் மாறாது நிலைத்திருக்கின்றது. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடவும். மேலும் இதுபோன்ற சங்க இலக்கிய விளக்கங்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை உணர்வோம், பகிர்வோம்.